தேடுகிறார் நம் தேவன் இரவும் பகலும் தீவிரமாய் திறப்பிலே நின்றிடும் தாசர்களை தேடியும் காணாமல் கலங்குகிறார். தேடுகிறார் நம் தேவன் இரவும் பகலும் தீவிரமாய் திறப்பிலே நின்றிடும் தாசர்களை தேடியும் காணாமல் கலங்குகிறார். ஒரு மனதோடு கரம் இணைப்போம், ஒரு மணி நேரம் ஜெபித்திடுவோம். ஒரு மனதோடு கரம் இணைப்போம், ஒரு மணி நேரம் ஜெபித்திடுவோம். ஆத்தும பாரத்தால் நிறைந்திருவோம், இந்தியர் பரலோகம் நிரம்பச் செய்வோம். ஆத்தும பாரத்தால் நிறைந்திருப்போம், இந்தியர் பரலோகம் நிரப்பச் செய்வோம். தேடுகிறார் என் தேவன் இரவும் பகலும் தீவிரமாய் திறப்பிலே நின்றிடும் தாசர்களை தேடியும் காணாமல் கலங்குகிறார். டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். ஒரு வார காலமாக நண்பர் சுவிசேஷ ஜெபக்குழுவின் குறிப்பாக ஜார்க்கண்ட் மாநிலத்திலே நடைபெறுகிற ஊழியத்தை பார்க்கவும், அங்கு சோட்டா ஹகரி என்கிற இடத்திலே உள்ள ட்ரைனிங் சென்டரில் நடைபெற்ற சந்தால் மக்களுக்கான 3 நாள் ஜெப கூடுகையிலே கலந்து கொள்ளவும், அவருடைய பாடல்களை அவர்கள் மொழியிலே பாடவும், ஆண்டவருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ளவும் ஆண்டவர் கொடுத்த நல்ல ஒரு வாய்ப்புக்காக கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். எங்கள் வாழ்நாளிலே ஒரு மறக்க முடியாத ஒரு நாட்கள். அந்த நாட்கள் எங்களோடு கூட அருமையான ஒரு சிறிய டீம் கூட வந்திருந்தாங்க. வாலிபர்களும் அதில் இணைந்திருந்தார்கள். அதற்காக கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். அங்கு கற்றுக்கொண்ட காரியம் என்னென்னா, தொழுவத்தில் உள்ள ஆடுகளாகிய நாம் தொழுவத்தில் இல்லாத ஆடுகளை குறித்த கவனத்தை நாம் வைக்க வேண்டும். அதுவே நம்முடைய ஆவலாக வேண்டும் என்பதுதான் கற்றுக்கொண்டோம். அந்த முதல் தலைமுறை கிறிஸ்தவரிடத்தில் காணப்பட்ட ஜப வைராக்கியத்தை கண்டு வியந்தோம். ஒழுங்கு, அவர்களிடத்தில் காணப்பட்ட ஒழுங்கு, அவருடைய ஆதிவாசி மக்களாய் கூட்டங்களாய் காணப்பட்டாலும் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டதினால் வந்த ஜப வைராக்கியம், பரிசுத்தம், சமுதாயத்திலே ஒரு தூய்மையான வாழ்க்கை, சரீரத்திலும் ஆத்மாவிலும், இவையெல்லாம் சுவிசேஷம் அவர்களுக்குள்ளே கடந்து சென்றதினாலே நடைபெற்ற நல்விளைவு. அதற்காக நம்முடைய மிஷினரிகளுக்காக நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். அவருடைய அயராத உழைப்பு, தியாகங்கள் இன்றைக்கு அறுவடை களத்தை பார்ப்பதற்கு நமக்கு கிருபை செய்திருக்கிறார். கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். அநேக மிஷினரிகள் எழும்பி இன்னும் சந்திக்கப்படாத மக்களை சந்திப்பதற்கும் நாம் ஊக்குவிக்க வேண்டும், ஊக்கமாய் ஜெபிக்க வேண்டும். யோவான் சுவிசேஷம் 10ஆம் அதிகாரத்திலே 16வது வசனம் சொல்கிறது, இந்த தொழுவத்தில் உள்ளவைகள் அல்லாமல் வேறே ஆடுகளும் எனக்கு உண்டு, அவைகளையும் நான் கொண்டு வர வேண்டும், அவைகளின் சத்தத்துக்கு செவி கொடுக்கும், அப்பொழுது ஒரே மந்தையும் ஒரே மேய்ப்பனுமாகும். லூக்கா 15ஆம் அதிகாரத்திலே முதல் 10 வசனங்களை வாசிக்கும் பொழுது ஆண்டவர் காணாமல் போன காரியங்களை குறித்து சொல்லுகிறதை நாம் வாசிக்கிறோம். அதிலே 100 ஆடுகள் உள்ள ஒரு மேய்ப்பன் தொழுவத்தில் இருந்து ஒரு ஆடு தொலைந்து விட்டது. தொழுவத்தில் உள்ள 99 ஆடுகளை நம்பி அவன் என்ன பண்ணான், இவர்கள் நான் வரும் வரை விசுவாசத்திலே உறுதியாக இருப்பார்கள், பாதுகாப்போடு இருப்பார்கள் என்கிற என்ன கற்றுக் கொடுத்தவைகளை பின்பற்றுவார்கள் என்று சொல்லி முழு நம்பிக்கையோடு 99 ஆடுகளை விட்டுவிட்டு தொலைந்து போன ஒரு ஆடை தேடி அவர் சென்றார் என்பதை நாம் வாசிக்கிறோம். தொலைந்து போன ஆடை தோளிலே சுமந்து கண்டுபிடித்து தோளிலே சுமந்து சந்தோஷத்தோடு திரும்பி வருகிற ஒரு நல்ல மேய்ப்பனை அந்த இடத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சித்தரிக்கிறார். அவரே நல்ல மேய்ப்பன். ஆனால் அவர் தொலைந்து போன ஆடை கண்டுபிடித்து தொழுவத்திலே கொண்டு வந்து 99 ஆடுகளை சேர்க்கலாம்னு சொல்லி வந்து இன்னைக்கு பார்க்கும் பொழுது 99 ஆடுகள் சிதறி போய் கிடக்கிறது. தொழுவத்துக்குள்ளே தான் இருக்குது. தொழுவத்துக்குள்ளே அந்த அடைக்கப்பட்ட அந்த 4 சோத்துக்குள்ளே தான் இருக்குது. அது இன்றைக்கி சர்ச்சுன்னு வச்சு நம்ம தியானிக்கலாம். 4 சோத்துக்குள்ளே சர்ச்சுக்குள்ளே நல்ல ஆராதனை, பாடல்கள், பாட்டுக்கள், ஒர்ஷிப்பு எல்லாம் அதிகமாக நடந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் ஒற்றுமை இல்லை. ஒருவருக்கு ஒரு பகைமை, ஒருவருக்கு ஒருவருக்கு இடையில் உள்ள அன்பு குறைந்து போயிடுச்சு, பெருமை, ஆண்டவர் கற்றுக் கொடுத்த எல்லாவற்றையும் விட்டுவிட்டு முற்றிலும் வேறாக போய் கிடக்கிறதை பார்த்து கவலைப்படுகிற மேய்ப்பன். தொழுவத்தில் இல்லாத ஆடுகள்லாம் கம்பேர் பண்ணும்பொழுது தொழுவத்தில் உள்ள ஆடுகளை காட்டில் நல்லா இருக்காங்க. ஆனால் தொழுவத்தில் உள்ள ஆடுகள் ஆண்ட மேய்ப்பனுக்கும் மேய்ப்பனுடைய சத்தத்துக்கும் கீழ்ப்படியாதபடி மேய்ப்பனை தொழுவத்திலிருந்து வெளியே தள்ளி தங்களுடைய சுய சித்தத்தின்படி ஆராதனை நடத்த துவங்கிவிட்டார்கள், வாழ்க்கையை நடத்த துவங்கிவிட்டார்கள். விளைவு, உலகத்தின் கலாச்சாரங்கள் வந்து தொழுவத்தை நிரப்பி மேய்ப்பனுக்கும் ஆட்டுக்குட்டிகளுக்கும் சம்பந்தமில்லாத அளவிற்கு மாற்றி போட்டுவிட்டது. ஆனால் வெளியில் பார்க்கிறவர்கள் அழகான இடம் என்று சொல்லி நினைப்பார்கள். ஆனால் உள்ளே வந்து பார்த்த மேய்ப்பனோ கண்கலங்கி கொண்டிருக்கிறார். ஏனென்றால் அவர் வாசற்படியில் நின்று தட்டி கொண்டிருக்கிறார். 99 ஆடுகளை நம்பி விட்டு சென்றேனே, சுவிசேஷ பணி செய்யும் என்று சொல்லி நினைத்து தொழுவத்தில் இல்லாத ஆடுகளை குறித்த கரிசனையோடு அவர்கள் வாழ்வார்கள் என்று நினைத்தனே, ஆனால் அவர்களோ தங்களை தாங்களே நடத்துவதிலேயே குறைபட்டு போயிருக்கிறார்களே என்று சொல்லி வேதனைப்படுகிற ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இன்றைக்கு சபையின் வெளியில் நிற்கிறார். அதற்கு நான் தான் காரணம். இப்படி ஒவ்வொருவரும் உணர்ந்து, ஆண்டவரே, ஆதியிலே கொண்ட அன்பை விட்டுவிட்டேன், மேய்ப்பன் நடத்தின பாதைகளில் நடக்க முடியாதபடி விருப்பப்படாதபடி சுய விருப்பத்தின்படி நடந்து எல்லா கலாச்சாரங்களையும் உள்ளே கொண்டு வந்து, ஆண்டவரே, 4 சுவத்தை விட்டு வெளியே நீர் சொன்னீர், தொழுவத்தில் இல்லாத ஆடுகளை கண்டுபிடித்து மந்தையில் சேர்க்கணும்னு சொல்லி அதை குறித்த அக்கறையற்று சுவிசேஷ பணியை கடைசிக்கு தள்ளி மிஷினரிகளை எழுப்புவது ஒரு திருச்சபையின் முதல் நோக்கம் என்பதை மறந்து போய் ஆண்டவரே சிதறி போய் கிடக்கிறோம் ஐயா, 4 சுவற்றுக்குள்ளேயே இருக்கிறோம், ஆனால் மனங்களிலே நாங்கள் சிதறி போயிருக்கிறோம்னு சொல்லி உண்மையை ஒப்புக்கொண்டு குறைகளை, எனக்குள்ளே காணப்படுகிற குறைகளை நான் நீக்காவிட்டால் வருங்கால திருச்சபைக்கு நான் ஒரு எதையுமே செய்ய முடியாது, ஒரு தவறான பாதையை காண்பித்து விடுவேன். இன்றைக்கு மனம் சீர்பொருந்துவோம், தொழுவத்தில் இல்லாத ஆடுகளை குறித்து அக்கறை கொள்வோம், தொழுவத்தில் உள்ள ஆடுகள் ஒன்றாக இணைவோம், பகைமை வெறுப்போம், பெருமையை தூக்கி எறிவோம், தாழ்மையை அணிந்து கொள்வோம், கிறிஸ்துவின் நல்ல மேய்ப்பனாகிய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் சத்தத்துக்கு மட்டும் கீழ்ப்படிவோம்.
பணித்தளங்களிலே உள்ள அனுப்பப்பட்ட மிஷனரிகளுக்காக ஜெபிப்போம். அங்கு நடைபெறுகிற ஊழியங்களுக்காக நம்மை அர்ப்பணிப்போம். அநேக மிஷனரிகளை இங்கிருந்து அனுப்ப வேண்டிய காலகட்டத்தில் கடைசியாக எப்பொழுது மிஷனரிகளை நம் திருச்சபையிலிருந்து அனுப்பினோம் என்று சிந்தித்து பார்ப்போம். மிஷனரிகளுக்காய் கடைசியாக ஜெபித்தது எப்போது என்று சிந்தித்து பார்ப்போம். எல்லா காரியங்களிலும் ஒருவேளை ஒழுங்குகளை விட்டு நான் தள்ளி இருப்பேன் என்றால், ஒழுங்குகளை விட்டுவிட்டேன் என்றால், ஜெபிப்பதை அனுப்புவதை விட்டுவிட்டேன் என்றால், மீண்டுமாக ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்திருந்து ஆரம்பகால தரிசனத்தை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.